நீங்கள் இப்படி தான் ஒருத்தர் வந்தார் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒருத்தர், ஞாபகம் இருக்கா? டார்ச் லைட்லாம் வச்சு டிவிலாம் உடச்சிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் ஒன்று சொன்னார் கடைசியில், நான் வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் சொல்லுவேன், ஆனால் எங்களை பார்த்து இன்னொருத்தவங்க காப்பி அடிச்சிருவாங்க, அதனால நாங்கள் சொல்ல மாட்டோம். இது கடைசியில் அப்படி தான் போய் முடியும்.
இதோட இது நிற்க போகிறதும் இல்லை, இன்னும் நிறையா வேலை இருக்குது.
இப்போ sengottaiyan இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற நியூஸ், sengottaiyan அவர்கள் வந்து தாவேக்கால சேர போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. அதிமுக மாதிரியான ஒரு கட்சியில இத்தனை வருஷமா இருந்துட்டு தவெக பக்கம் போறாரா அப்படின்ற ஒரு விஷயம், இன்னும் கூடவே சில முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் கூட கூட்டிட்டு தான் போவாருன்னு ஒரு தகவல் வேற வருது.
கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விளக்க பிடிச்சிட்டு கிணத்துல போய் விழுவாங்கன்னு. விளக்க பிடிச்சிட்டே போய் கரெக்டாக கிணத்துல போய் விழுவாங்கம்பாங்க. அதுதான் இது. சில பத்திரிகையாளர்களாக டைம் பாஸ்க்காக பாருங்க அவங்கள சேர்த்துருவாங்க, பாருங்க இவங்கள சேர்த்துருவாங்க, பாருங்க இவங்கள சேர்த்துருவாங்கன்னு ஒரு வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒண்ணுமே நடக்கலையே. அதனால சில பத்திரிகையாளர்களா அப்பப்போ இந்த பஞ்சாங்கத்தை கையில் எடுப்பதை தவிர்த்து ஏஐ கிட்ட கொடுத்து நீங்க இனிமேல் ஜோசியம் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த தொழில்துறையில வந்து இந்த டிஆர்பி ராஜான்னு ஒருத்தர் வீணா போனவரை கொண்டு வந்து நீங்க அமைச்சராக்கிட்டீங்க. அவர் வீணாய் போனவர் தான். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எல்லா ப்ராஜெக்ட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு போச்சு. இங்கே சைனான ப்ராஜெக்ட்டுமே பக்கத்து மாநிலத்துக்கு போச்சு. அப்படி போகாமல் இருந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 60,000 வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கு.
இல்லை அவருக்குன்னு இல்லை கணிசமான வாக்குகள் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா என்ன?
அதெல்லாம் சார், அதை
சமூக வாக்குகள் இருக்குல்ல அவருக்கு.
சார் நீங்கள் சமூக வாக்குகள்லாம் இந்த தடவை வந்து அவரை ஓட ஓட விரட்ட போகிறது அவருடைய சொந்த சமூக மக்கள் தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த nachiyal suganthi அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதிமுக விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் இப்போ தாவேக்காவையும் மையப்படுத்தி சில நகர்வுகள் இருக்கிறதுனால இப்போ sengottaiyan இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற நியூஸ், sengottaiyan அவர்கள் வந்து தாவேக்கால சேர போறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. அதிமுகவிலேருந்து நீக்கப்பட்டாரு, சடனாக இப்போ தாவேக்காவுக்கு போறாரு. அப்போ அதிமுக மாதிரியான ஒரு கட்சியில இத்தனை வருஷமா இருந்துட்டு தவெக பக்கம் போறாரா அப்படின்ற ஒரு விஷயம், இன்னும் கூடவே சில முன்னாள் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் கூட கூட்டிட்டு தான் போவாருன்னு ஒரு தகவல் வேற வருது. இதை அதிமுக எப்படி பார்க்குது?
கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விளக்க பிடிச்சிட்டு கிணத்துல போய் விழுவாங்கன்னு. விளக்க பிடிச்சிட்டே போய் கரெக்டாக கிணத்துல போய் விழுவாங்கம்பாங்க. அதுதான் இது. இதுக்கு மேலே இதில் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. விளக்க பிடிச்சிட்டு போய் கிணத்துல விழுறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன சொல்லுவீங்க நீங்கள்?
தவெக கிணறானே
அது அவருக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து அரசியல் செய்கிறவர் இப்போ போய் இந்த மாதிரி சேர்றாரு அப்படின்னா அது லிட்டரலாக நீங்கள் வந்து கிணத்துக்குள்ள விழுறதுக்கான ஒரு இதுதான். சரிங்களா? அப்போ ஒரு 53 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாசம் பண்ணிக்கிறாரு, அவ்வளோதான். இதில் போய் என்ன சொல்ல முடியும்
ஒருவேளை அதில் தான் ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நினைக்கிறாரு என்னவோ. தவெக தான் அடுத்த அரசியல் எதிர்காலம்னு.
சார்? நம்ம எடுக்கிற முட்டாள்தனமான முடிவுகள், ஒரு முறை ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பர்சனலாக நீங்கள் நானும் எல்லாருமே ஒரு விஷயத்துல ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்துட்டோம்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிற யாராச்சும் சொல்லுவாங்க, நம்ம அம்மா அப்பா இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஸு யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, இதை எடுக்காதீங்க, இந்த முடிவு இது உங்களை தப்பாக கொண்டு போய் விட்டுரும், புதக்குழியில் போய் தள்ளும். நம்ம வந்து எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் நம்ம எடுத்து வைக்கிற அடுத்தடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்மளை அப்படியே புதக்குழியிலேயே போயிட்டே வந்துட்டு கடைசியில் மூழ்கடிச்சிடும். அதுதான் sengottaiyan அவர்களுக்கும் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் வந்து நான் கட்சியை ஒன்று சேர்க்குறேன், கட்சியை ரெண்டு சேர்க்குறேன்ட்டு வந்தீங்க, யாரையோ நம்பி வெளியே வந்தீங்க, அவங்க உங்களை கைவிட்டுட்டாங்க. யாரையோ நம்பி நீங்கள் போகும்போது உங்கள் கூட இருந்தவங்க போகாதீங்க சார்னாங்க, கேட்கல, இன்றைக்கி அவமானப்படுகிறீர்கள், அவ்வளோதான். இது அவருடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்வுக்குமான ஒரு மிக கேவலமான மிக மோசமான ஒரு அடியாகத்தான் நான் இதை பார்க்கறேனே ஒழிய, இதில் போய் சரியான டெசிஷன் இல்லை எதிர்காலம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவர் ஆல்மோஸ்ட் வந்து அவரோட அரசியல் முடிவு காலத்தில் இருக்கார். Is very much age also, above 75 and all. அப்படிங்கும்போது நீங்கள் இதுக்கு மேலே போய் என்ன எதிர்காலம் அப்படிம்பீங்க?
இல்லை, அதிமுக வந்து நீக்கப்பட்டுட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரோட எதிர்காலம் இல்லைன்னு எப்படி நீங்கள் சொல்லிட முடியும்?
26 தேர்தலில் அவர் எங்கேயாவது ஒரு இடத்துல அவரோட சொந்த தொகுதியிலேயே போட்டியிட்டு அவர் ஜெயிச்சிட்டாருன்னா பாருங்களேன், ஜெயிச்சிட்டாருன்னா பாருங்க.
இதில் மோரோவர் வந்து இப்போ தவெக மாதிரியான, இப்போ தவெக ஏன் தவெக மாதிரியான இல்லை, தாவேக்காவுக்கே போவதற்கு திமுக உட்பட, அதில் அதிமுக உட்பட முக்கிய இந்த பிரதான கட்சிகளில் வந்து பெரிதாக அதிருப்தியில் இருக்கிறவங்களாம் அதில் போய் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் தவெக சைட்லேருந்து மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களை சேர்க்கறதுல கொஞ்சம் தொய்வு காட்டுறதுனாலையும் அதை ட்ராப் பண்ணி வச்சிருக்கிறதுனாலையும் தான் இன்னும் யாரும் போய் சேராமல் இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். இப்போ ஒருவேளை sengottaiyan அக்செப்ட் ஃபிக்ஸ் ஆகி போய் சேர்ந்துட்டாருன்னா அது ஒரு அவர் தான் ஃபர்ஸ்ட் பர்சன், ஒரு பாதை அமைச்சு கொடுத்த மாதிரி ஆகிடும். அடுத்து அதிமுகலேருந்து வரிசையாக நிறைய பேர் போவதற்கான வாய்ப்புகள் அதிகம்லாம் ஒரு கணிக்கிறாங்கல்ல. இப்போ அப்படியாப்பட்ட ஒரு வியூவும் இருக்குல்ல.
அதாவது இது சார் நம்ம எப்படின்னா நம்ம பத்திரிகையாளர்கள்லாம் அப்பப்போ ஒரு பஞ்சாங்கத்தையும் கையில் எடுத்துப்பாங்க போல, வச்சுட்டு ஜோசியம் கணிச்சு sengottaiyan போனார் அதனால் இவர் போயிடுவார், sengottaiyan போனார் அதனால் அவர் போயிடுவார்ன்றதெல்லாம் இந்த பஞ்சாங்கத்தை கையில் வச்சுட்டு, இப்போல்லாம் பஞ்சாங்கம் கூட கிடையாது, ஏஐ கிட்டேயே நீங்கள் கேட்டிங்கன்னா ஜோசியம் சொல்லுது, ஏஐ கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ஜோசியம் சொல்லுது. அதுதான் நீங்கள் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷன் தான். இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா, அவர் போயிடுவாரா இவர் போயிடுவாரா, சரிங்களா? யார் போனாலும் ரெட்டை இலைங்கிற ஒரு அந்த சிம்பல் இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து, இல்லைன்னா நீங்கள் ஜீரோ தான் அப்படின்னு போறவங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஏன்னா போறவங்க யாருமே பெரிய பெரிய தலைமைகளும் கிடையாது, தலைவர்களும் கிடையாது. இன்னைக்கு OPS போனாரு, என்ன கதியில நிக்கிறாரு?
அவர் தான் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருமே.
இதுதான் நடக்கும். நீங்க வந்து அந்த பக்கம் என்னை பிஜேபி போக சொல்லிச்சு, பிஜேபி போக சொல்லிச்சுன்னு எதையோ ஒன்று சொல்லிட்டு வந்தீங்க. யாரோ பேச்ச கேட்டு தானே போனீங்க. நடுத்தருவில் நிக்கிறாரா இல்லையா? நடுத்தருவில் கூட தெரியாது, முச்சந்தில நிக்கிறார்
இல்லை, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சு டஃப் கொடுப்பாருன்னா அது வந்து தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு சரி ஏற்படுத்தும்.
சார். இல்லை, நீங்க இல்லை உண்மையுமே எப்படி நீங்க அப்படி சிரிக்காம காமெடி பண்றீங்க கோபி சார்? தனி கட்சி ஆரம்பித்து டஃப் கொடுத்து அதெல்லாம் சார்.
இல்லை அவருக்குன்னு இல்லை கணிசமான வாக்குகள் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா என்ன?
அதை
சமூக வாக்குகள் இருக்குல்ல அவருக்கு.
சார் நீங்க சமூக வாக்குகள்லாம் இந்த தடவை வந்து அவரை ஓட ஓட விரட்ட போறது அவருடைய சொந்த சமூக மக்கள் தான். வேணாலும் பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, இந்த பிட்டை கரெக்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவருடைய சொந்த சமூக மக்கள் தான் அவரை ஓட ஓட விரட்டுவாங்க. ஏன் அப்படின்னீங்கன்னா இவர் வந்து என்னடா தன்னோட சுயநலத்துக்காக கட்சியை காட்டியும் கொடுக்குறாரு, வேற எதுவும் பண்றாரு. என்ன மனிதர் இவர்? திமுக காரங்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டு, திமுக கார்ட்ட போய் நின்றுட்டு இந்த முறை திமுக தான் ஜெயிக்கும்னு சொல்ற ஒரு மனிதர் என்ன மனிதனாக இருக்க முடியும்? அப்போ அவர் தான் எந்த கட்சி தன்னை ஒரு முதல்வர் நாற்காலியில் உட்கார வைத்ததோ, எந்த கட்சி தன்னை ஒரு நிதியமைச்சராக தன்னுடைய தராதாரத்துக்கும் தகுதிக்கும் மீறி உட்கார வச்சதோ, அந்த கட்சிக்கு நீ துரோகம் பண்ற ஒரு ஆளாக இருக்கிறாய் என்பதை இப்போதும் நீ போய் அலுவலகத்தை உடைச்சப்பையே, எங்க தலைமைச் செயலகத்தை உடைச்சப்பையே அவருடைய சமூக மக்களே வெகுண்டு எழுந்தார்கள். சரிங்களா? ஏன்னா அதுல பெரும்பாலானவர்கள் இரட்டை இலைக்காக மட்டுமே ஓட்டு போட்டவர்கள், இரட்டை இலையின் நலன் மட்டுமே குறித்து சிந்திக்கிறவர்கள் தான் அவர் வந்து தன்னோட சமூகம்னு சொல்லிக்கிறவர்கள் எல்லாமே. சரி, அப்ப அவர்கள் எல்லாருமே கட்சியா தனிநபரான்னு வரும்போது இந்த முறை இரட்டை இலை பக்கம் தான் நிற்பாங்களே ஒழிய OPS பக்கம் நிற்க மாட்டாங்க. அதே தான் உங்களுடைய sengottaiyan அவர்களுக்கு. அப்புறம் இடையில வந்து ஒரு சிலர் எல்லாம் வந்து சில பத்திரிகையாளர்களாக டைம் பாஸ்க்காக பாருங்க அவங்கள சேர்த்துருவாங்க, பாருங்க இவங்களை சேர்த்துருவாங்க, பாருங்க இவங்களை சேர்த்துருவாங்கன்னு ஒரு வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒண்ணுமே நடக்கலையே. அதனால சில பத்திரிகையாளர்களாக அப்பப்போ இந்த பஞ்சாங்கத்தை கையில் எடுப்பதை தவிர்த்து ஏஐ கிட்ட கொடுத்து நீங்க இனிமேல் ஜோசியம் கேட்கலாம் அப்படின்னு சொல்றேன்.
இல்லை கட்சியோட செயற்குழு பொதுக்குழு நடக்க போகுது டிசம்பர் 10ஆம் தேதி வாக்கில்.
10ஆம் தேதி நடக்குது சார்.
அதுக்கு முன்னாடி கூட்டணியை இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணிடணுன்ற ஒரு மும்முரமான பணியில் தலைமை ஈடுபட்டிருக்கிறதாக தகவல் வருது. ஏன்னா ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு யாராவது சேர்ந்த ஒரு கூட்டணியோட அந்த செயற்குழு பொதுக்குழுவை ஃபேஸ் பண்ணாதான் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருக்க முடியும். ஸோ அதனால் அந்த டாஸ்க்கை வந்து எஸ்பி வேலுமணி கையில் எடுத்திருக்கிறார், இல்லை கொடுக்கப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லி. இல்லை அதுக்குள்ளே கூட்டணி வந்துருமா? ஏதோ மதிமுக பாமகக்கெல்லாம், மதிமுக பாமகவுக்கெல்லாம்
இல்லை அதான் சொல்றேனே, இந்த இப்போ இல்லை, இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எதுனா, இது வந்து ஏஐ கிட்ட கேட்ட ஜோசியத்திலேயே முன்னாடி கேட்ட கேள்வி வந்து இல்லை, அதான் முன்னாடி கேட்டது வந்து எதில் கேட்ட கேள்வி, பஞ்சாங்கத்தை கையில் வச்சு பார்த்த ஜோசியம்.
இல்லை இது இல்லை இல்லை நான் வார இதழ் ஆர்டிக்கிளில் படித்தேன்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி இருக்குல்ல, எங்கள் முன்னாள் அமைச்சர் வேலுமணி சார்லாம் சொல்கிறீங்கல்ல, இந்த கேள்வி வந்து ஏஐ கிட்ட கேள்வி கொஞ்சம் அப்கிரேடடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை இது
பட் சார் கூட்டணிங்கிறது இன்கேஸ் சேலம் இங்கே பாருங்களேன்,
கூட்டணியில கட்சிகளை சேர்ப்பதற்கான பணி யதார்த்தமா நடக்கிற ஒரு விஷயம். அதை எஸ்பி வேலுமணி மேற்கொள்ள இருக்கிறாருன்னு ஒரு தகவல். அதுவும் டிசம்பர் 10க்குள்ள பாமக தேமுதிகலாம் கொண்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது யதார்த்தமான ஒரு பார்வை தானே.
இது அதான் சொல்கிறேன், இவங்க வந்துட்டா எல்லாமே ஜோசியம் பஞ்சாங்கம் தான்
இதுல என்ன ஏஐ ஜோசியம் பஞ்சாங்கம் எதுக்கு இதெல்லாம்? அப்ப கூட்டணிக்கு யாரும் வர வேணான்றீங்களா நீங்க?
சார். கூட்டணிங்கிறது இந்த 10 டிசம்பர் 10க்குள்ளே எங்கள் பொதுக்குழு நடக்கும் போதே நடக்கும். அங்கே வந்து அப்படியெல்லாம் யாரும் உங்களை வந்து தலைமையை வந்து ஒவ்வொரு தொண்டரும் வந்து உறுதியாக நம்புறாங்க. சரிங்களா? அப்படிங்கும்போது அதிமுகவுக்கு தனித்து நின்றா கூட ஜெயிக்கிறதுக்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்குங்கிறத நாங்களும் பல முறை சர்வே எடுத்தோம். சரிங்களா? அப்போ இவ்வளோ விஷயங்கள் அந்த அந்த ஏஐ ஜோசியக்காரங்க இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களா? அதிமுக பல முறை சர்வே எடுத்துருச்சு, அதில் வந்து எத்தனை முறை வந்து அதிமுகவுக்கு களம் சாதகமாக இருக்கிறது, திமுக மீது இருக்கின்ற வெறுப்பில் எத்தனை திமுக காரங்களே வந்து அதிமுக கூடப்பட போறாங்க, இந்த தகவல்லாம் எந்த ஜோசியக்காரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனா டிசம்பர் 10க்குள்ள வந்து தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து முடிக்கணும்லாம் நம்ம கெடு வைக்கவும் முடியாது, சரிங்களா? இதெல்லாம் நடக்கும். எப்போ நடக்கும் அப்படின்னீங்கன்னா பிப்ரவரிக்கு முன்னாடி இதெல்லாமே உறுதியும் செய்யப்படும், இறுதியும் செய்யப்படும். அது இதுக்குள்ளேயே தான் முடிச்சிடணும், அதுக்குள்ளேயே முடிச்சிடணும்னு டைம் லைன் படி அரசியல் கட்சி நடத்தவும் முடியாது, நடத்தவும் கூடாது.
ஆனால் கூட்டணிக்கு முக்கியமான கட்சிகள் வரும்ன்ற நம்பிக்கை இருக்கா இன்னும்?
டெஃபினெட்லி வெறும் சார்.
ஏன்னா எதுவும் சமிக்கை இல்லாத மாதிரி இருக்கு.
இப்பயும் சொல்றோம், பெரிய கட்சி வரும், யார் வேணாலும் இருக்கலாம்.
தாவேக்காவா?
You please wait until February, until February.
இதுதான் நீங்க தாவேக்கான்னு சொன்னா தவெக இல்லை, தவெக தான் பெரிய கட்சியா அப்படின்னு கேள்வி வர மாட்டேங்குது, பதில் கேள்வி வர மாட்டேங்குது.
இல்லை இல்லை நீங்க சார், இங்க வந்து
யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம்னா ஓ அப்போ தவெக தான் போல அப்படிதான் முடிவு பண்ணிக்கிறாங்க.
இல்லை இல்லை பெரிய பெரிய கட்சினா நீங்க வந்து பாமகவுக்கு ஒரு ஓட்டு பலம் தெரியுது, தேமுதிகவுக்கு ஒரு ஓட்டு பலம் இருக்குது. நிரூபிக்கப்படாத ஒரு ஓட் பேங்கை வந்து நீங்கள் பெருசு பெருசுன்னு சொல்லி இந்த 90s kids பத்திரிகையாளர்களை தான் ஏற்றி விட்டுட்டே இருக்கீங்க சார். உங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் காட்டணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காட்டு காட்டுன்னு காட்டினா அமைதியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பர்சன்டேஜ் கையில் வச்சுக்கிட்டு இனிமேல் பேசுங்க எல்லாரும். இது எல்லா யூடியூபுக்கும் சொல்கிற தகவல் இது.
அதான் நீங்க சர்வே இப்போ நீங்க சர்வே எடுத்தீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது மாதிரி தான் அவங்க சர்வே எடுத்து தான் சொல்லிட்டு தான் 20% 25% சொல்றாங்க.
அது களத்தில் பார்ப்போம். எடுத்தோடனே 25% கிடைக்கிற அளவுக்கு பெரிய மாசு இருக்கா அப்படிங்கிறத நம்ம அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேண்டாம். பட் அவ்வளோ இது சார், இந்த என்னது ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம இருந்திருக்கணுமா அப்படிங்கிறத 26 ரிசல்ட்டில் அவங்க தனித்து நின்றால் அதை ஃபீல் பண்ண. பட் ஏன்னா காங்கிரஸோட கூட்டணி வரும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி போகிறதில்ல அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த 25 26லாம் நான் திரும்ப சொல்கிறேன், it's again it AI. அது ஒரு ஏஐ வகை ஜோசியம் தான். 26% 27%.
இல்லை அதான் இப்போ காங்கிரஸ் அந்த கூட்டணி பாசிபிள் இல்லை அப்படின்னு வந்துட்டதுனால தான் இப்போ திரும்பவும் அதிமுக வச்சே பேச ஆரம்பிக்கிறாங்கல்ல. ஏன்னா இப்போ ரீசன்ட் ஸ்பீச்சில் கூட அதிமுக விமர்சித்து விஜய் எதுவும் பேசலன்னு மேற்கோள் காட்டுறாங்க, திரும்ப
எப்பா உங்களுக்காகவே அவர் ஏதாவது ரெண்டு வார்த்தையை திட்டிடணும் போல இருக்கு. இந்த பத்திரிகையாளர்கள் தொல்லை உண்மையிலுமே தாங்க முடியல. அதிமுகவை திட்டலை, அதிமுகவை விமர்சனம் பண்ணல அப்படின்னா சார், அப்படி in case before February 2026 ADMK and TVK alliance உண்டாச்சுன்னா அதனால என்ன, அதனால என்ன, அதனால வந்து வெயிட் அண்ட் சி.
ஸ்வீப் பண்றாங்க.
ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க?
அதுதான் நீங்க சொல்ற அந்த வெயிட் அண்ட் சி டோன்ல தான் உள்ள பெரிய சஸ்பென்ஸ் இருக்கும்னு தான் எல்லாம் கேட்குறாங்க.
நம்ம வந்து அந்த மேலே தான் மேலே நமக்கு எலெக்ஷன் மோஸ்ட் ப்ராபப்ளி மேலே எலெக்ஷன் எல்லா கூட்டணியும் பிப்ரவரி எண்டில் முடிவு செய்யப்படும். அப்படிங்கும்போது we will let us wait for until February 26.
போதாக்குறைக்கு ஒரு நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்கிறாரு விஜய் அவர்கள். இந்த வாக்குறுதிகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க ஆக்சுவலாக? அதாவது இதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் இப்போவே சொல்லிக்கிறேன். வழங்கப்படும், கொடுக்கப்படும் அப்படின்ற வார்த்தைகளில் நிரந்தர வீடு கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கணும், எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எடுக்க வேண்டும், கொடுப்போம் அப்படின்னு கிடையாது. பட் நான் சொல்லிடுறேன் அந்த லிஸ்ட்டை. நிரந்தர வீடு, பைக்கு, காரு, அதற்கான பொருளாதார வழிகளை ஏற்படுத்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறவங்களும் குறைஞ்சது டிகிரி படிச்சிருக்கணும், அதுக்கான சூழலை ஏற்படுத்தணும். வீட்டில் ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம், அதற்கேற்றவாறு பாடத்திட்டத்தில் சீர்திருத்தம், அரசு மருத்துவமனைக்கு மக்கள் நம்பிக்கையோடு செல்லும் வகையில் அந்த சரியான மாற்றங்கள், பருவமழை வெள்ளத்தால் மக்கள் விவசாயிகள் பாதிக்கா வகையில் பாதுகாப்பு திட்டம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள் ஆகியோரோட கருத்துக்களை எல்லாம் கேட்டு அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பு அண்ட் வளர்ச்சி திட்டத்துக்கான உருவாக்கம், தொழில்துறை மேம்பாட்டில் கவனம் செலுத்துறது, மிகவும் கண்டிப்பான சட்டம் ஒழுங்கு.
ஓகே ஓகே, போதும் போதும், இல்லை லிஸ்ட்டு ரொம்ப லென்த்தாக
அதான் அதோட முடிச்சிடுறேன். மாணவிகளுக்கான பாதுகாப்பு, பெண்கள் தைரியமாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நான் மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க. இது பற்றின விரிவான விளக்கம் தேர்தல் அறிக்கை 2026 வரும்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாமே மக்கள் மத்தியில் கவனம் பெற்றிருக்கிறதுன்ற ஒரு பார்வை இருக்கு இல்லையா?
இல்லை. இந்த லிஸ்ட்டு போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு தமிழ்நாட்டோட அரசியல் புரியவே இல்லை. 0% கூட புரியல. ஏன் அப்படின்னா எல்லாருக்குமான வீடு அப்படின்னு இருக்குல்ல. தமிழ்நாடு நீங்கள் மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து ஹட் குடிசை வீடு இருக்கு இல்லையா, அதோட நம்பர்ஸ் ரொம்ப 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 கம்மி. 80ஸ்ல இருந்தே இந்திரா காந்தி வீடு கட்டி கொடுக்கும் திட்டம்னு காங்கிரஸ் பீரியட்ல கொண்டு அதுல பயனடைந்தவர்கள்ல தமிழ்நாடும் அதிகம். சரிங்களா? நீங்க அந்த திட்டத்தின் கீழ் இன்னைக்குமே இந்திரா காந்தி வீடு கட்டும் திட்டம்னு எல்லா இடத்துலையும் போட்டிருப்பாங்க. ஸோ அன்னைக்கு கொடுத்த திட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த மாதிரியான ஸ்கீம் கொடுக்குது, தமிழ்நாடோட இதுவும் இருக்குது. அதனால அந்த வீடு கட்டுதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அது ஒரு 150 வருஷ வேலைப்பாடா இங்க தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவுக்கு அது போயிட்டு இருக்குது. சுதந்திரத்துக்கு பின்னான தமிழ்நாட்டில் வந்து மற்ற மாநிலங்களை நீங்க ஒரு பீகாரையோ ராஜஸ்தானையோ பார்க்கும்போது இங்க வந்து ஓரளவுக்கு வந்து வசதியானதை விட ஓரளவுக்கு பாதுகாப்பான வீடுகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. ஸோ அதனால வந்து அதை வந்து நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது இன்னும் நீங்கள் பெட்டர்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னங்கிறது தான். அது மாதிரி தான் ஒவ்வொன்றும். நீங்கள் எஜுகேஷன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இன்றைக்கும் என்டையர் சவுத் இந்தியா பெஸ்ட்டு இந்தியாவோட கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவோட ஆவரேஜ் கல்வி பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு அந்த ஆவரேஜை விட அதிகம். அது அதிமுக காலத்தில் தான் உருவானது. அப்படிங்கும்போது இது எல்லாமே ஏற்கனவே சாதித்து விட்ட விஷயங்கள் தான். ஆனால் இன்னைக்கு உண்மையிலுமே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் உண்மைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் குவாலிஃபைடு பீப்புள் அதிகம். சரிங்களா? இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்தவங்களோ, அந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் இன்ஜினியரிங், மெடிசன் படிச்சுட்டு வந்த பையன் இது ஓட்டி அந்த சாப்பாடு கொடுப்பாங்களே ஸ்விக்கி வண்டி ஓட்டுறான். இங்கே வந்து இன்னைக்கு ஓவர் குவாலிஃபைடு படித்தவனுக்கு ஏற்ற வேலை இல்லை. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டோட ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அப்போ இங்கே வந்து இன்னைய தேவைக்கு இந்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை எப்படி உருவாக்குறது, அதற்கான தொழில்களை நீங்கள் என்ன கொண்டு வர்றது, சர்வதேச அளவில் என்ன பண்ணுறது, இப்போ தமிழ்நாட்டிலேயே இருக்கின்ற தொழில்களை எப்படி வந்து இன்னும் விரிவாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இதுதான் இங்கே பேசப்பட வேண்டிய ஒரு பொருளாக இருந்திருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயங்களை யார் எழுதியிருந்தாலும் அவங்கள வந்து நம்ம டீக்ரேட் பண்ணுறதுக்காக நான் இது சொல்லலை. இந்த திட்டங்கள் வரிசையாக எழுதினா அந்த தம்பியோ அண்ணனோ அக்காவோ யாரோ அவங்க ஐஆர்எஸ்ஸாக இருந்திருக்கலாம், ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்கலாம், ஐஏஎஸ்ஸாக இருந்திருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு தமிழ்நாட்டோட கள நிலவரமும் அரசியலும் தெரியாமல் எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு அறிக்கை. It's very very immatured one. அதனால் அவங்க தயவுசெய்து
இல்லை, நீங்கள் குறிப்பிடுற அந்த தொழில்துறை அது தொடர்பாக தான் சொல்லியிருக்காங்களே, தொழில்துறையில் அதிக கவனம் செலுத்துவது அப்படின்னா இதெல்லாத்தையும் விரிவாக்கம் பண்ணுறது, நீங்கள் என்னென்னலாம் சொன்னீங்களோ அதெல்லாம் பண்ணுறதுக்கான அதுக்கான ஒரு ஓவர்வியூ லைன் தானே அது.
சார் நீங்கள் அதிக கவனம் அதிக கவனம் நீங்கள் வந்து சும்மா இன்னும்
நான் இதைத்தான் வந்து விரிவாக நாங்கள் இரு தேர்தல் அறிக்கையில சொல்லுவோம்னு சொல்லிட்டாங்க.
நீங்கள் வந்து உங்களுடைய கூட்டங்கள், அது எப்போ கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய கூட்டத்தில் நீங்கள் பேசுகிறீங்கன்னா, as a political leader you have to be very particular, very particular. நீங்கள் வந்து வெறுமன தொழில் உருவாக்கப்படும் அப்படின்னீங்கன்னா, இப்போ நம்ம ஆட்டோக்காரன் யாராவது இங்கே இருந்தாருன்னா கூட்டிகிட்டு வாங்க, இதை விட சூப்பராக சொல்லுவார். டெய்லி அவர் ஏதாவது ஒரு பேப்பர் படிக்கிறவராக இருப்பார், தமிழ் பேப்பர் படிக்கிறவர். இதை விட அவர் சொல்லுவார் எக்ஸாக்டாக, என்னை விடவும் எக்ஸாக்டாக டேட்டா சொல்லுவார். படித்த இளைஞர்கள் இத்தனை சதவீதம் பேர் இருக்கிறான், அவனுக்கு வேலை வாய்ப்பு இப்படி வேணும், இந்தந்த துறையில் வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகம் வேணும். நம்ம ஊரில் என்னென்னா இன்றைக்கி 450 500 இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. அதில் ஒரு 250 காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, சரிங்களா? அப்போது இந்த மில்லு மாதிரி, ப்ரொடக்ஷன் மில்லு மாதிரி உற்பத்தி பண்ணிட்டோம் நிறைய இன்ஜினியரை, அவனுக்கு ஏற்ற வேலை இல்லை, சரிங்களா? அப்போ இதை சால்வ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட என்ன திட்டம் இருக்குது தெரியல. அந்த இன்ஜினியரிங்க்கு அடுத்து வந்து ஒரு பெரிய இது என்னென்னா, இப்போது இந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் பிகாம் படித்தா வேலை கிடச்சிரும், பிகாம் கிடச்சா வேலை கிடச்சிரும்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி அவனை நிறையா ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி மெடிக்கல் காலேஜில் கூட சீட்டு வாங்கிடலாம், ஒரு பிகாம் சீட்டு வாங்குறது அவ்வளோ ஒரு காஸ்ட்லியான விஷயமா இருக்குது. அப்போ இந்த மாதிரி எஜுகேஷன் அப்படின்னு போனீங்கன்னா இதெல்லாம் இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு பட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் பேசணும். அதெல்லாம் அனலைஸ் பண்ணாமல் சும்மா நீங்கள் தொழில்துறை மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னா, இந்த தொழில்துறை எப்படி மேம்படுத்தப்படணும் அப்படிங்கிறத வந்து ஒரு காமன் மேனாக இருக்கிறவர் பல நூறு விஷயங்களை சொல்லுவார். அப்போ விஜய் காமன் மேனா இல்லை இது எழுதி கொடுத்தவர் காமன் மேனா, அந்த விஷயத்தை பேசக்கூடிய இன்னொரு மனிதர் வந்து தலைவரா, அதை நீங்கள் யோசிக்கணும். அதனால் விஜய் பேசுகிற எல்லாத்தையும் கிண்டல் அடிக்கணுங்கிறதோ இல்லை அதை வந்து நம்ம வந்து அவங்களோட மேன் பவரை வந்து இல்லை அவங்களோட அறிவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதோ அதிமுகவோட நோக்கம் கிடையாது, என்னுடைய நோக்கம் கிடையாது. பட் சில விஷயங்கள் you should have handle it very carefully. அதாங்க
இல்லை, அதுதான் அது முன்னாடி சொன்னதா டீடைல்டு ரிப்போர்ட் நாங்கள் தேர்தல் அறிக்கை நாங்கள் சொல்கிறோம்.
இதே தான் சார்.
பட் இதை நோக்கி தான் எங்களுடைய விஷயம் இருக்க போது நம்ம இந்த இடத்துல அதை அப்படி தானே புரிஞ்சுக்கணும்.
இது எப்படி போகும்னா, சரி நீங்கள் கோபி, நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தவெக ஸ்போக்ஸ் பர்சன் ரேஞ்சுக்கு இறங்கிட்டீங்க.
நீங்கள் இந்த இடத்துலயே வந்து நீங்கள் ரொம்ப விரிவாக பேசணும் விரிவாக பேசணும்னா எப்படி?
நீங்கள் இப்படி தான் ஒருத்தர் வந்தார் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒருத்தர், ஞாபகம் இருக்கா? டார்ச் லைட்லாம் வச்சுட்டு டிவியெல்லாம் உடச்சிட்டு ஒருத்தர் வந்தார். அவர் ஒன்று சொன்னார் கடைசியில், நான் வந்து தேர்தல் அறிக்கையெல்லாம் சொல்லுவேன், ஆனால் எங்களை பார்த்து இன்னொருத்தவங்க காப்பி அடிச்சிருவாங்க, அதனால நாங்கள் சொல்ல மாட்டோம். இது கடைசியில் அப்படி தான் போய் முடியும்.
இது ஆக்சுவலாக இதை வேணா பாருங்க, திமுக காப்பி அடிக்கும் அப்படின்னு இப்பவும் சொல்லிட்டு தான் இருக்காங்க.
சார் இதில் காப்பி அடிக்கிறது நீங்கள் ஒன்றும் ஒரு
ஏன் அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில இத்தகைய தேர்தல் வாக்குறுதிகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை தான்.
சார் அதில் காப்பி அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார்.
அப்பதானே நீங்க விஜயை டம்மி பண்ண முடியும்.
நீங்கள் அதில் ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க. அதை நான் இன்னமும் சொல்கிறேன், விஜய் நீங்கள் மேடைகளில் தாம் தூம்னு பஞ்ச் லைன் பேசிட்டு போகலாம், சரியா? ஆனால் அரசியலுங்கிறது பஞ்ச் லைன்ஸ் கிடையாது. சினிமாவில் உங்கள் பஞ்ச் லைன் பஞ்ச் டயலாக்ஸ் எடுபடும். அரசியலுங்கிறது நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், மாற்று அரசியல்னு பேசிட்டு வரவங்க ஒவ்வொருத்தரோட வார்த்தை அங்கே எங்கேயோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவனோட வாழ்க்கையோட ஏதோ ஒரு வகையில் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நம்பிக்கையை கொடுக்கறதா இருக்கணும். அப்படி நம்பிக்கையை கொடுக்குற மாதிரியான திட்டங்கள் எதுவுமே இல்லை. இங்கே தமிழ்நாடு மற்ற ஸ்டேட்டை விட இங்கே டெவலப் ஆயிருக்குன்னா, இங்கே இங்கிலீஷ்காரன் வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தேறி இருக்கு, சரிங்களா? அப்போ அது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் நீங்கள் எழுதணும். வீடுங்கிற ஒரு திட்டம் இது வந்து அதிமுக திமுக ரெண்டு பேருமே செஞ்சுருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து காங்கிரஸ் பெரிய அளவில் செஞ்சுருக்குது. அண்டு நம்ம ஊரில் வந்து பிஜேபியை விட அந்த பக்கம் வட மாநிலங்களுக்கு பிஜேபி பெரிய அளவுக்கு இந்த வீடு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பைப்பு தண்ணி குழா போகிறது இந்த மாதிரியான விஷயங்களை பீகாரில் பெரிய அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபியில் இந்த இடத்துலலாம் பெருசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதனால் நீங்கள் ஒரு இந்தியன் லெவலில் என்ன நடக்கிறதுன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள தமிழ்நாடு அரசியலுங்கிறது இந்த 75 வருஷம் அரசியல் இல்லை. தயவுசெய்து விஜய் கட்சியில் இது யார் எழுதி கொடுக்குறீங்களோ அவங்கள ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு இந்த சுதந்திரம் அடைந்து 75 வருஷம் அரசியல் கிடையாது சார். அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்தே இங்கே டெவலப்மெண்ட்டு, வளர்ச்சினா பொலிட்டிக்கல் வளர்ச்சி, social development and economic development, இந்த 3 ஆக்டிவிட்டீஸுமே தொடங்கிருச்சு ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடியே. 150 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு எஸ்சி விமன் வந்து கல்லூரிக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அது அந்த புரட்சி இங்கே தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரியாம you can't speak politics like this, அவ்வளோதான்
ஆனால் நீங்கள் சொன்ன மாற்றங்கள்லாம் இன்னும் முழுமையாக அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சா சம்மந்தப்பட்டவர்களுக்கு? இப்போ இன்னமும் வீடு இல்லாதவர்கள் இருக்காங்க, இன்னமும் ஹையர் ஸ்டடீஸ் போகாத பட்டியலினத்தவர்கள் இருக்கிறாங்க, வறுமையில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க.
சார். நீங்கள் வீடு அதான் சொல்கிறேன் சார்.
இதில் இன்னும் தான் சொன்ன போனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு நிரந்தர வருமானம் இப்படிங்கிறதெல்லாம் தேவையான ஒரு விஷயமா தானே இருக்குது. அதெல்லாம் இல்லாதவங்களும் இருக்கிறாங்களே இன்னும்.
சார் இதெல்லாம் இல்லை. அதாவது இங்கே எல்லாமே 100%.
100% போய் சேர்ந்துருச்சான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் even in America 100% education கிடையாது, 100% ஹவுசிங் கிடையாது, சரிங்களா? ஸோ இது வந்து அமெரிக்கா மாதிரியான ஒரு நாட்டிலே இப்படி இருக்குது அப்படின்னீங்கன்னா, இந்தியா ஒரு developing country, it's not easily possible. But Tamil Nadu ஒரு டெவலப்ட் ஸ்டேட், அது கொஞ்சம் கொஞ்சமாக பாசிபிள் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த தொழில்துறையில் வந்து இந்த டிஆர்பி ராஜான்னு ஒருத்தர் வீணா போனவரை கொண்டு வந்து நீங்கள் அமைச்சராக்கிட்டீங்க. அவர் வீணாகி போனவர் தான். ஏன்னா அவர் வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எல்லா ப்ராஜெக்ட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு போச்சு, இங்கே சைனான ப்ராஜெக்ட்டுமே பக்கத்து மாநிலத்துக்கு போயிடுச்சு. அப்படி போகாமல் இருந்திருந்ததுன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு 60,000 வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்கலாம். கிட்டத்தட்ட 60,000, it maybe அதிகமாக கூட இருந்திருக்கலாம்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த மாதிரி திறமை இல்லாத மினிஸ்டர்ஸை வாரிசு அரசியல், அப்புறம் நிறையா பணம் கொடுத்து மினிஸ்டர் ஆகுறதுங்கிற இந்த மாதிரி சீப்பாக வந்துட்டு அவங்களுக்கு எதிர்கட்சிகளுக்கும் ப்ராப்பராக பதில் சொல்ல தோண மாட்டேங்குது, மக்களுக்கும் ப்ராப்பராக பதில் சொல்ல மாட்டேங்குது, ஒரு ப்ராப்பரான மினிஸ்டராகவும் இருக்க முடியுது. அவர் வந்து நல்லா ஸ்டேஜில் காமெடி பண்ணுற ஒரு போல இருக்கு ஆக்சுவலி. அவரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் மினிஸ்டர்னு உட்கார வச்சோன்னா அவருக்கு ஹேண்டில் பண்ண தெரியாமல் எல்லா ப்ராஜெக்ட்டையும் பக்கத்து ஸ்டேட்டில், ஒருவேளை பக்கத்து ஸ்டேட்காரங்கள்ட்ட ஆந்திராக்காரங்கள்ட்ட வந்து இங்கே பாருங்க எனக்கு வர ப்ராஜெக்ட்லாம் உனக்கு தள்ளி விடுறேன், எனக்கு இவ்வளோ கட்டிங் கொடுத்துருன்னு எதுவும் வியாபாரம் பேசியிருக்காருன்னா அப்படிலாம் பேசக்கூடியவர் தான். அந்த மாதிரி வியாபாரம் பேசியிருக்காரா என்னங்கிறதும் நமக்கு தெரியாது. பட் இவர் வந்ததுக்கப்புறம் எல்லா ப்ராஜெக்ட்டும் அந்த பக்கம் தான் போகுது. கேட்டால் ரொம்ப லொல்லுத்தனமாக என்ன பண்ணுறாரு, வெள்ளை பேப்பர், வெள்ளை அறிக்கைன்னா வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டுறாரு. கொஞ்சம் அதுவும் ப்ராப்ளமாக என்னன்னு தெரியல. அது அந்த மாதிரி
இல்லை, இப்பெல்லாம் சொல்ல வேண்டாம். அது ஆக்சுவலாக அப்படி சொன்னதுன்றது ஒரு வகையில் ஒரு விமர்சிக்கப்படுற ஒரு விஷயம் தான். பட் இப்படி விமர்சிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது நீங்கள் டீசெண்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்க நாங்களும் டீசெண்டாக இருப்போம். நீங்கள் ரொம்ப இன்டீசெண்டாக இருந்தீங்கன்னா நாங்கள் இன்டீசென்ட் டு the கோராவும் இருப்போம். அப்போது நாங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுன்றதை உங்கள் பிஹேவியரை வச்சு தானே இருக்குது. அதுதான் டிஆர் ராஜா அவர்களுக்கும் சரியா. அவர் பேசின பேச்சுக்கெல்லாம் அவரெல்லாம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி லாங்குவேஜில் பேசணுங்க. அதிமுகவில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேசுறதுக்கு ஆள் இல்லை, பேசவும் மாட்டோம். அதுதான் இங்கே பிரச்சனை.
சரி, நிறைவா ஒரு விஷயமா, இந்த தவெக அதிமுக கூட்டணி சொல்லிட்டே இருக்காங்களே, என்னதான் அதுல அதிமுக என்ன யோசிக்குது அதுல?
சார் அதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறேன் சார். கூட்டணி யார் வருவாங்க போவாங்க ஏன் சார்? இது என்னது டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரி, ஒரு 2 மாதம் வெயிட் பண்ண மாட்டீங்களா பத்திரிகையாளர்கள்? பிப்ரவரி 2026 கூட்டணி யார் யார் இருக்காங்க இல்லாங்கிறது தெளிவாயிடும். அதனால நீங்கள் வந்து பார்க்குற பார்வையாளர்களை தவெக வந்துருமா, தவெக வந்துருமா, தாவேக்காமா, உங்களுக்கு எல்லாமே ஆடியன்ஸ் தாவேக்கான்னு நினைக்கிறேன். அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா
அப்படின்னு இல்லை, நீங்களும் பத்திரிகையாளராக இருந்தவங்க தான். ஏதோ ஒரு நியூஸ் கிடைச்சதுன்னா பத்திரிகையாளர்களோட வேலை தானே, அதுக்காக தானே வாயை பிடுங்கிறது.
இல்லை வச்சு உருட்டுவீங்கன்னா அந்த உருட்டல்ல நான் மாட்ட மாட்டேன், அவ்வளோதான்.
அண்ட் மோரோவர் அந்த செயற்குழு பொதுக்குழுக்குள்ள ஏதாவது முக்கிய அறிவிப்புகள், அண்ட் அந்த பொதுக்குழு செயற்குழுலையும் ஏதாவது முக்கிய அறிவிப்பு இருக்கான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கூட்டம் முடிஞ்சோன்னா திருப்பி நம்ம சந்திச்சு பேசுவோம்.
மறுபடியும் கண்டிப்பாக பேசலாம். தற்போது வரைக்கும் முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்த உங்களோட பார்வைகள் கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்கண்ணா.